100 ஆண்டுகளுக்கு முன் பெரியார் ஏற்றிய சமூக நீதி எனும் பெரு நெருப்பு இன்னும் சுடர்விட்டு எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. பெரியாரோடு இந்த பெரு நெருப்பு அணைந்துவிடும் என இன எதிரிகள் நினைத்தார்கள். ஆனால் சமூக நீதி சுடரை பெரியாரிடமிருந்து பேரறிஞர் அண்ணா பெற்று ஆட்சி அமைத்தார். அண்ணாவின் ஆட்சி விரைந்து முடிந்துவிட்டது. இனி நெருப்பு அணைந்துவிடும் என அதே இன எதிரிகள் நினைத்தனர். அவர்களின் எண்ணத்தை தனது சமூக நீதி ஆட்சி மூலம் பொய்யாக்கி சுக்கு நூறாக உடைத்தார் முத்தமிழறிஞர் கலைஞர். எளியவர்களுக்கு நம்பிக்கை ஒளியாகவும் எதிரிகளுக்கு எரிக்கல்லாகவும் எரிந்தது கலைஞர் கையில் அண்ணா தந்த சமூக நீதி சுடர். பெரியாரின் திராவிட கருத்தியலை ஏந்தி அண்ணா வழியில் கலைஞர் தந்த சமூக நீதி சுடரை அடுத்த கட்டத்திற்கு சமூக நீதி 2.0 என எடுத்து சென்றுள்ளார் முதலமைச்சர் mk Stalin. தமிழ்நாட்டின் சமூக நீதி சுடரை முன்னின்று பாதுகாத்து இன எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்கிறார் முதலமைச்சர் mk Stalin.